ആത്മനാഥ നീ വരൂ ആത്മാവിനൾത്താരയിൽ. ആർത്തരാം നിന്നാശ്രിതരിൽ ആശാമയൂഖമായി നീ വിടരൂ, അനുഗ്രഹത്തേൻ മഴ നീ ചൊരിയൂ. ആത്മനാഥ നീ വരൂ.
ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் தெரியப்படுத்துகிறேன். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். என் பிள்ளைகளை வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, முன்னே நாம் தேவனுடைய ஜனங்களாய் காணப்படவில்லை. இப்பொழுதோ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அவருடைய ஜனங்களாக்கப்பட்டிருக்கிறோம். நாம் இரக்கம் பெறாதவர்களாய் காணப்பட்டோம். இப்பொழுது அந்த இரக்கத்தை நாம் பெற்றிருக்கிறோம். தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாகவும் நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்று தேவனுடைய கட்டளையின்படி வாழ்கிறவர்களுக்கு இவை யாவும் உண்மை நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தகுதியற்ற மனிதர்களுக்கு, அதாவது இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களுக்கு ஏன் தேவன் இந்த பதவியை கொடுத்தார்? சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த பூமியில மற்றவர்களை நியாயந்திருக்கும்படியாக இப்படி செய்தாரா? நான் நீதிமான், மற்றவர்கள் எல்லாம் பாவிகள் என்று பெருமை கொள்ளும்படி செய்தாரா? ஒரு நாளும் இல்லவே இல்லை. அப்படியான எண்ணம் சிறிதளவேனும் நம்மிடத்தில் இருக்கும் என்றால் நாம் கர்த்தருடைய வழிகளை குறித்து தப்பான எண்ணம் கொண்டிருக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல ஸ்தானாதிபதிகளாக அவருடைய இரட்சிப்பின் செய்தியை மனத்தாழ்மையுடனும் சாந்தத்துடனும் மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு காட்டு காட்டியிருக்கிறதான அந்த அன்பை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூரக்கடவோம். இதனால் நாம் முன்பு செய்த துர்க்கிரிகைகளைப் போல அல்ல, அவர்கள் இப்போது செய்யும் துர்க்கிரிகைகளுக்கு நாம் பங்கேற்க வேண்டும் என்பது அல்ல. நம்மை கரைப்படுத்தாதபடிக்கு தேவனுடைய அன்பை மற்றவர்களுக்கு காண்பிப்பதற்கு பல வழிகள் காணப்படுகிறது. முதலாவது, நம்முடைய உள்ளத்திலே அழிந்து போகின்ற ஆத்துமாக்களை குறித்த பாரம் உருவாக வேண்டும். எண்ணற்றோர் ஜனங்கள், லட்சத்துக்கும் அதிகமான கோடிகளுக்கும் அதிகமான ஜனங்கள் இந்த பூமியிலே அழிந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தரை அறியாமல் தங்களுடைய மனம் போன்ற போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை குறித்துதான், அந்த ஆத்துமாக்களை குறித்ததான பாரம் நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாக வேண்டும்.
எவருடைய வாழ்க்கையும் நியாயம் தீர்க்காமல் அவர்களின் விடுதலைக்காக நாம் தெய்வ சமூகத்திலே பரிந்து பேச வேண்டும், பரிந்து ஜெபிக்க வேண்டும். இதற்காக தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். நம் மனிதனும் அவருடைய வசனத்தினாலும் நாம் ஒவ்வொருவரும் நம்மை பாதுகாத்து கொண்டு அவருடைய அன்பினால் கட்டப்பட்டவர்களாய், அனுதினமும் அவருடைய வசனத்தால் கட்டப்பட்டவர்களாக அவருடைய சகல விதமான புண்ணியங்களையும் அறிவிக்கும்படியாய் நம்மை தெய்வ சமூகத்தில் நாம் அர்ப்பணிப்போம். கர்த்தர் அதற்கேற்ற கிருபைகளை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தருவார். என் பிள்ளைகளை வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூரக்கடவோம் என்ற வார்த்தையான நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாகட்டும். மற்றவர்களை நம் அன்பு செலுத்தி தேவ சமூகத்தில் நாம் கூட்டி சேர்ப்போம். மற்றவர்களை நேசிப்போம். அவர் நம்மை நேசிப்பது போல மற்றுள்ளவர்களை நேசித்து, கர்த்தரை அறியாதவர்களையும் நேசித்து அவர்களுக்காய் தெய்வ சமூகத்திலே முழங்கால் நின்று ஜெபிக்கும்படியாய் நம்ம தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கலாம். ஜெபிப்போமா? அன்பு இறக்கும் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நீர் எங்களுக்கு காட்டினதான அந்த அன்பும் நீடிய பொறுமை ஆண்டவரே மிகவும் பெரியது ராஜா. அதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த அன்பையும் நீடிய பொறுமையும் நாங்கள் மற்றுள்ளவர்களுக்கு காண்பிக்கும்படியாக நீர் எங்களை அப்படிப்பட்ட வழிநடத்துவதன் வழியாக என் தேவன் எங்கள் வழி நடத்துங்க. நாங்கள் அப்படிப்பட்ட பாதையின் வழியாக கடந்து செல்ல கர்த்தர் கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
നാഥാ നീ വരൂ ആത്മാവിനൾത്താരയിൽ.